ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்மம் வியாஜகிருத கிலாத்ம நிவக கிளேசாவபோதஸ்புரத் பச்சாதாப கிருபா விமோசித ஜகஜன்மாதிலீலாதரம் போகைகப்ரவணம் விதாஸ்யதி பரம் பிரம்மாபி தத்தாபயः பூதேப்யோ யதிராஜ ஏஷ இதி மே சேதஸ்ய பூர்ணிச்சயக. அவரவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்ப ஜீவன்களை படைத்த ஸ்ரீமன் நாராயணன் அவர்களின் துயரமான நிலையை கண்டான். அவர்களது துயரத்தை சகிக்க இயலாமல் அவர்களின் கர்ம பலன்களுக்கு ஏற்ற பிராயச்சித்தம் காண இயலாமலும் தவித்த அவன் இந்த உலகை படைக்கும் விளையாட்டையே நிறுத்துவது என்று முடிவு செய்திருக்க கூடும். ஆனால் எம்பெருமானாரின் அவதாரம் ஏற்பட்ட பின் அவன் தானும் பிழைத்தோம், தனது நிலையும் பிழைத்தது என்று மகிழக்கூடும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे द्वादश्याम् अस्यां सुबदितौ गुरुवासर युक्तायां पूर्वप्रोष्ठपदा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.